அடிக்கிற வெயிலுக்கு நம்ம இந்த மாதிரி கம்பும் கேழ்வரகு சேர்த்து ஒரு கூழ் செஞ்சு வச்சிட்டோம்னா, நம்ம வெளியூருக்கு இப்போ வந்து ட்ராவல் நம்ம பண்ணுவோம். அதாவது கோடை விடுமுறைக்கு எங்கேயாவது போவோம் இல்லையா? அப்போ இந்த டைமில் எப்படி கூழ் காய்ச்சி எடுத்துகிட்டு போகலாம் பதப்படுத்தி அப்படின்றதையும் நான் உங்களுக்கு வந்து சொல்லுவேன். நமக்கு பிடிச்ச மாதிரி வேர்க்கடலை மாங்காய் சேர்த்து குடிக்கும்போது செமையாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கான டிப்ஸ் எல்லாம் நான் நிறைய சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான ஒரு ஹெல்த்தியான இந்த வெயிலுக்கு செம சூப்பருங்கான ஒரு மத்தியான சாப்பாடுன்னு தான் சொல்ல முடியும். காலையில் கூட குடிச்சிடலாங்க. இது இருந்தால் போதும். ஒரு மாங்காய் வேர்க்கடலை அதை வச்சு சாப்பிட்லாம். எனக்கு நான் வந்து என் கைப்பிடி அளவு தான் நான் வந்து ரெண்டு அளவுக்கு நான் எடுத்து அப்படியே போட்டுட்டேன். மேக்ஸிமம் வந்து நான் இதெல்லாம் அளந்தெல்லாம் பார்க்கறது இல்லைங்க. அப்படியே இத்தனை நாளாக நான் வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நான் வந்து தனியாக கூழெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். இது வரைக்கால நான் எனக்கு குத்து மதிப்பாக அப்படி செஞ்சு தான் நான் வந்து பழகியிருக்கேன். எதையுமே வந்து சொதப்பினது கிடையாது. உங்களுக்காக நான் வீடியோக்காக நான் வந்து ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ரெண்டு கைப்பிடி அளவு அப்படியே எடுத்து கம்பு போட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. அதுக்காக ரொம்ப வந்து கம்போடு இருக்கக்கூடாது. நல்லா கொஞ்சம் நொய்யாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த ஒரு கப் அளவுக்கு நான் வந்து ராகி மாவு எடுத்திருக்கேன். ஸோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம அரைச்ச கம்பு ராகி மாவு இதை நம்ம புளிக்க வச்சு தான் செய்ய போகிறோம். புளிக்காமல் செய்கிற வந்து கூழும் நல்லாயிருக்கும். பட் ஆனால் அந்த ட்ராவலெல்லாம் நம்ம எடுத்துகிட்டு போகும்போது சீக்கிரம் கெட்டுடும். இந்த மாதிரி நம்ம புளிக்க வச்சு நம்ம கூழ் காசணும்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கூட நம்ம வச்சு நல்லா குடிக்கலாம், கெட்டே போகாது. இப்போ நல்லா வந்து கையை போட்டு நல்லா கரைச்சிடுங்க. உங்கள்கிட்ட வந்து மண் பானை அது இருந்துச்சுன்னா குட்டியாக மாப்பானை கரைக்கிறதுக்குன்னே வச்சுருப்பாங்க. இது பேர் வந்து மாப்பானை கரைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ என்கிட்ட வந்து மண் அந்த குட்டி சட்டி இல்லை, அதனால் சில்வர் பாத்திரத்தில் நான் வந்து பண்ணேன். ஆனால் வந்து இங்கே நீங்கள் அலுமினியத்துலலாம் பண்ணக்கூடாதுங்க. பண்ணால் வந்து மண்ணில் பண்ணணும், இல்லைன்னா சில்வரில் பண்ணுங்கள். இல்லைன்னா நம்ம புளிச்சு வரும்போது அது உப்பு பூத்துரும் அலுமினியத்துலலாம். அதுக்காக தான் சொல்கிறேன். நல்லா ஒரு எட்டு மணி நேரம் காலையில் தான் நான் கம்பு ஊற வச்சேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சோடனே நல்லா கையால் கரைச்சோம்னா பாருங்கள், நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் நல்லா பொங்கி வந்துடுச்சு. சூப்பராக வந்து இந்த மாதிரி நல்லா புளிச்சிடுச்சா. இப்போ வந்து நான் ரெண்டு அந்த கப் அளவுக்கு தண்ணி நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போதைக்கு நம்ம ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் ஒரு மூணு கப் அளவு தண்ணி நமக்கு தேவைப்படும். அதுவே நமக்கு வந்து சரியாக இருக்கும். இப்போ வந்து தண்ணி ஒரு பக்கம் நல்லா வந்து அந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம இந்த பொங்கி வந்திருக்கு இல்லையா, நம்ம கரைச்சி வச்சுருந்த கம்பு கேழ்வரகு அதை நல்லா வந்து கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா வந்து ஊற்றிட்டே இருக்கணும். ஒரு பக்கம் வந்து கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அவ்வளோதாங்க, ஃபுல்லாக வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து திக்காகும். ஸோ அடி வந்து பிடிக்காது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி கட்டி ஆனாலும் பிரச்சனையே இல்லை, பயப்பட தேவை கிடையாது. நம்ம சைடில் வந்து கரண்டியால் அப்படியே வந்து தேய்ச்சி விட்டோம்னா எல்லாமே சரியாயிடும். நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும், அதுதான் நம்ம ஊற்றும் போது நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அந்த மாதிரி பண்ணோம்னா நமக்கு வந்து கட்டியெல்லாம் பிடிக்காது. இப்போ வந்து நான் ரெண்டு கப்பு தண்ணி சேர்த்தேன் இல்லையா, மீதி இப்போ இருக்கிறதுல ஒரு கப்பு அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்ம வந்து கரைச்சி வச்சுருந்த மாப்பானை அந்த கிண்ணத்தெல்லாம் அலசி நம்ம வந்து சேர்த்துக்கணும் ஃபுல்லாகவே. மீதி இருக்கிற கொஞ்சத்து மொத்தம் மூணு கப்பு அளவுக்கு தான் நான் வந்து தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த கொன்று ஒன்று ரெண்டு அந்த கட்டி மாதிரி இருக்கும், அது நம்ம எப்படி ஓரத்துலேயே அந்த கரண்டியை வச்சு நம்ம அழுத்தி விட்டோம்னா அந்த கட்டியெல்லாம் உடஞ்சிட்டு எல்லாமே சரியாயிடுங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி நிறைய சேர்க்க வேண்டாம், பொறுமையாக வந்து நம்ம வந்து காய்ச்சினாலே போதும். சிம்மில் தான் வைக்கணும். இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஹை ஃப்ளேம்லலாம் வைக்கக்கூடாது. இதையுமே நீங்கள் வந்து மண் பாத்திரத்தில் கூட செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மண் பாத்திரத்தில் செஞ்சோம்னா நல்லா வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், நல்லா குளிர்ச்சியாகவும் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த மாதிரி அலுமினியத்தில் வந்து நீங்கள் செய்யுங்க. சில்வரில் நீங்கள் செய்கிறதா இருந்தால் அடி கனமான பாத்திரத்தை வச்சு செஞ்சால் தான் நல்லாயிருக்கும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். அதனால தான் நான் சொல்கிறேன். சரி, இது எனக்கு வந்து கொஞ்சம் ஓப்பன் பெருசாக கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால நான் இந்த பாத்திரத்தையே நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். மேக்ஸிமம் கூழ் செய்யும்போது நான் இதை தாங்க யூஸ் பண்ணுவேன். மண்ணுக்குள்ள வந்து கடாய் தான் இருக்குது, இன்னும் வந்து மண் சட்டி வந்து வாங்கிட்டோம்னா நம்ம அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது வாங்குற வரைக்கால நமக்கு கூழ் குடிக்காமல் வந்து எப்படி இந்த வெயில் போகும், ரொம்ப கஷ்டம் இல்லையா? ஸோ அதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். பாருங்கள், கலரும் மாறிட்டே வந்துருச்சு. இதை நம்ம வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறது வந்து அந்த கம்பு கொஞ்சம் நீ அழுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் கூழ் வந்து ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம லைட்டாக வந்து தண்ணி தொட்டு இந்த கூழ் மேலே நீங்கள் கையை வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஒட்டாது. இதான் வந்து அதனோட பக்குவம். இப்படி நம்ம செஞ்சு வச்சுட்டோம்னா ஒரு மூணு நாளைக்கு கூட கரெக்டாக இருக்குங்க. இதை வந்து நம்ம எப்படி ட்ராவல் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதில் எந்த ஒரு பெ எந்த பெருசாக கூட ஒரு பக்கெட் ஃபுல்லாக கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நான் வந்து சிம்பிளாக வந்து காமிக்கிறேன். நான் ஒரு டிஃபன் பாக்ஸில் ஊற்றிட்டேன். பாருங்கள், தண்ணியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா மூடி போட்டு நம்ம எடுத்துகிட்டு போகலாம். நல்லா ஆறிடணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து டிஃபன் பாக்ஸை மூடி வைக்கணும். இப்போ இந்த வந்து பாத்திரத்தில் இருக்கிறது எல்லாமே சுற்றி நல்லா வடிச்சு விட்டு, சூடாகவே இருந்தாலும் தண்ணி தொட்டு நல்லா வடித்து மூடி வச்சிடணுங்க. இப்போ வந்து நம்ம டிஃபன் பாக்ஸில் இருக்கிறது ஆறுனதை நம்ம எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம பெரிய பக்கெட்டில் எடுத்துன்னு போவோம். வேணுன்ற இடத்துக்கு நம்ம நிறுத்தி கரைச்சி தயிரை ஊற்றி நம்ம குடித்து ட்ராவலை வந்து பண்ணலாம். நாங்கள் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போயிருக்கேன், அதனால தான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், நான் வந்து தண்ணியாக தானே இருந்தது, எவ்வளோ திக்காக நல்லா சூப்பராக வந்து கீழவே விழல பார்த்தீங்களா, அப்படியே அல்வா மாதிரி இருக்கும். இதுக்கு தான் நான் வந்து சொன்னது. நம்ம தயிருமே வந்து ட்ராவல் பண்ணும்போது எப்படி எடுத்துன்னு போகலான்னா, வீட்டிலேருந்து கிளம்பும்போது பால் காய்ச்சி ஆற வச்சு அதில் புற ஊற்றி எடுத்துகிட்டு நைட்டு கிளம்பிட்டோம்னா மறுநாள் ந மதியானம் கூட நம்ம வந்து ஒரு டைம் வீட்டிலேருந்து பால் எடுத்துன்னு போயிட்டு நம்ம வந்து கூழை கரைச்சி குடிக்கலாம். ஏன்னா நான் வந்து ஹாஸ்டலில் படிக்கும்போது நான் எடுத்துகிட்டு போயிருக்கேன் கூழ்.
எடுத்துகிட்டு போவோம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து குடிப்பாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன் ட்ராவல். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு ட்ரிப்பு மாதிரி போகும்போதும் நாங்கள் எடுத்துன்னு போயிருக்கோம், நல்லாயிருக்கும். நம்ம இந்த வெயில் டைமில் தான் மேக்ஸிமம் ட்ரிப்பு வெக்கேஷன் போவோம் இல்லையா? ஸோ அந்த டைமில் நம்ம இந்த கூழ் எடுத்துன்னு போகலாம். நம்ம எடுத்துன்னு போயிட்டு வச்சுட்டு கரைச்சி நம்ம வந்து குடிக்கலாங்க. இதுக்கெல்லாம் நம்ம அசிங்கப்படவே கூடாது. ஒரு சிலர் எடுத்துன்னு போனாலும் எல்லோரும் என்ன நினைப்பாங்களோ நினைப்பாங்க, அதையே காசு கொடுத்து வாங்கி குடிப்பாங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரியாக நினைப்பாங்க, கூச்சப்படுவாங்க. ஆனால் இதுக்கெல்லாம் நீங்கள் கூச்சமே படக்கூடாதுங்க. ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு இல்லையா? நம்ம நினச்ச நேரத்தில் நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம எடுத்து போட்டு அழகாக சாப்பிட்லாம். இப்போ நான் வந்து அந்த அந்த அலுமினியம் பாத்திரத்தில் நான் கூழ் காய்ச்சிருந்தேன் இல்லையா? ஸோ அதிலேருந்து கொஞ்சமாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்து தயிர் வந்து போட்டு நல்லா தேவையான அளவுக்கு வந்து சால்ட்டை சேர்த்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து இதுக்கு கல் உப்பு போட்டு தாங்க நல்லா கையால் கரைப்பாங்க, நல்லாயிருக்கும். நான் சரி கொஞ்சம் சீக்கிரமாக அதை குடிக்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் சால்ட்டை போட்டு நல்லா கரைச்சிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து மாங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி அது மேலே அப்படியே தூவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் தயிரை தூவிட்டு அப்படியே கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம குடித்தோம்னா செம சூப்பராக இருக்குங்க. அந்த ஒரு ஒரு வாய்க்கும் மாங்காய் கடித்து குடித்து கூழ் குடிக்கும்போது. அதுக்கப்புறம் நான் வந்து கத்திரிக்காய் காரக்குழம்பு வச்சுருந்தேன். இதுவுமே சூப்பரான ஒரு காம்போங்க. கூழ் குடிக்கும்போது நல்லா காரசாரமாக வச்சு குடிக்கிறதுக்கு, மெயினாக கூழ் குடிக்கிறதுக்கு வந்து கத்திரிக்காய் தொ தொக்கு மாதிரி நம்ம வந்து செய்வோம். நான் ஊறுகாய் செய்வேன், அதுவுமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப ஃபேவரட்டானது எதுனா வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை. அதையுமே நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து மறுநாள் நான் எடுத்துகிட்டு மீதி கொஞ்சம் இருந்தது. ஸோ கட் அப்படியே தான் நான் வந்து கரைக்க போகிறேன். ஏன்னா இதில் வந்து அடியில் இருக்கும் இல்லையா, அதுக்கு பேர் வந்து காந்தல் கூழ்னு சொல்லுவாங்க, அடிக்காந்தல். அதுவுமே செம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதோடு தான் நம்ம வந்து கரைக்க போகிறோம். பாருங்கள், வீட்டில் போட்ட தயிர் நல்லா கட்டியாக அப்படியே கேக் மாதிரி இருக்குது நம்ம எடுத்து ஊற்றும் போது. ஸோ அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து அப்படியே கரைச்சி நம்ம குடிக்கும்போது சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து பச்சை வேர்க்கடலை போட்டு சாப்பிட்றதாங்க கூழ் பிடிக்கும் குடிக்கிறது. அப்படியே மேலே ஆப்பில் பாருங்கள், மழைச்சாரல் மாதிரி அப்படியே அங்கங்கே தூவிட்டு இதையும் இந்த மாதிரி ஒரு டைம் வந்து டேஸ்ட் பண்ணியிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். இது வந்து நான் வயலில் வந்து நாங்கள் சின்ன வயசில் கடலக்கா பறிக்க போகும்போது குடித்து பழகுனது தான் இது. நீங்கள்லாம் எ எந்த மாதிரி ஒரு சைட் டிஷ் இருந்தால் கூழ் குடிக்க பிடிக்கும்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.